கும்பகோணத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கண்டித்து விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் அம்பேத்கர் உருவப்படத்துடன் அமித்ஷாவை பதவி விலக கோரி கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. கும்பகோணத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா எதற்கெடுத்தாலும் அம்பேத்கர் என்று சொல்வது இப்போது ஃபேஷனாகிவிட்டது. அதற்கு பதிலாக கடவுளின் பெயரை அத்தனை முறை கூறியிருந்தால் உங்களது 7 பிறப்பிற்கும் சொர்க்கத்தில் இடமாவது கிடைத்திருக்கும் என்று பேசினர். இதற்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் அமித்ஷாவின் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக விடுதலை சிறுத்தை கட்சி மாநகரம் சார்பில் மாநகர செயலாளர் கலையரசன் தலைமையில் தபால் நிலையம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. தொடர்ந்து காவல்துறை வேண்டுகோள் இணங்க சாலை மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது. இதில் மாநகர பொருளாளர் வீரமுத்து, தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட அமைப்பாளர் பேரறிவாளன், மாவட்ட அமைப்பாளர் வீர ராமச்சந்திரன், ஓட்டுநர் அணி நகர செயலாளர் அண்ணாதுரை, முன்னாள் ஒன்றிய செயலாளர் ஜோதி பாசு, வழக்கறிஞர் அணி மாநில துணை செயலாளர் நந்திவனம் பாலா, மகளிர் அணி பொறுப்பாளர் பாத்திமுத்து, மாநகர துணை செயலாளர் சிவசக்தி மாலா, பொருளாளர் சக்தி கதிரவன், மகளிர் அணி பொறுப்பாளர்கள் லதா, ராமச்சந்திரன், ராணி மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பதவி விலக கோரி கண்டன முழக்கங்களை எழுப்பினார்கள்.